ஹாய், ஹலோ, வணக்கம். Success aari work class and materials. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரி ஒர்க் எல்லாருக்குமே போட்டுருவாங்க. பட் இந்த ட்ரேஸுக்கு மட்டும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கரெக்டாக எனக்கு ட்ரேஸ் பண்ண முடியல, எனக்கு ட்ரேசிங் வரல அப்படின்னு. ஸோ நம்ம அதுக்காக ஒரு இது ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னென்னா, நீங்கள் எந்த ப்ளவுஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணாலும் அதோட ட்ரேஸை நாங்கள் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு ஒரு ட்ரேஸு கணக்கு அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டியது வரும். நீங்கள் என்ன டிசைன் கொடுத்தாலும் லைவாகவே நாங்கள் வந்து உங்களுக்கு எரேசபிள் ஆகாத ரீதி நாங்கள் வந்து ட்ரேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ எந்த டிசைனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலேயே எங்கே இருந்து நீங்கள் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எந்த டிசைன் வேணும், ஒரு அந்த டிசைன் எனக்கு சென்ட் பண்ணி இந்த ட்ரேஸ் டிசைனை வந்து எனக்கு ட்ரேஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் ட்ரேஸ் பண்ணி சென்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ ட்ரேசிங் தேவைப்படுறவங்க, லைவாக வந்து ட்ரேசிங் தேவைப்படுறவங்க டிஸ்பிளே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ட்ரேசிங்கை, உங்கள் ப்ளவுஸோட டிசைன் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அதோட ப்ரைஸை நாங்கள் உங்களுக்கு கோட் பண்ணுறோம். உங்களுக்கு ஓகேனா நாங்கள் ட்ரேஸ் பண்ணி லைவாகவே போட்டு கொடுக்குறோம், எந்த எவ்வளோ கிராண்ட் டிசைனாக இருந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோ மட்டும் நாளைக்கு சந்திப்போம். மறக்காமல் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay guys, bye.